Kanyakumari மாவட்டம் மயிலாடி காமராஜர் நகரைச் சேர்ந்தவர் சகாய ஜோசப் விஜய். இவர் கருங்குளம் பகுதியில் கல்பட்டறை நடத்தி வருகிறார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் குமரி கிழக்கு மாவட்ட மயிலாடி பேரூர் செயலாளராக இருந்து வருகிறார். இவருக்கும் மயிலாடி பகுதியைச் சேர்ந்த முருகேசன் என்பவருக்கும் தொழில் பிரச்சினை மற்றும் பணப்பிரச்சினை இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சகாய ஜோசப் விஜய் வீட்டிலிருந்த போது முருகேசன் மற்றும் அவருடன் 10ற்கும் மேற்பட்ட நபர்கள் விஜய் வீட்டிற்கு வந்து அத்துமீறி நுழைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விஜயை பயங்கரமாக தாக்கியதாக தெரிகிறது. காயமடைந்த விஜய் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாக்குதல் சம்பவம் குறித்து சகாய ஜோசப் விஜய் அஞ்சுகிராமம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட அஞ்சுகிராமம் போலீசார் முருகேசன் மற்றும் 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது சகாய ஜோசப் விஜயை வீடு புகுந்து தாக்கும் பதபதைக்க வைக்கும் CCTV காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.